உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன இரண்டாம் மீட்ரு கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா கிடரி கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கைப்பூச்சிகள் எதுவும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாம், யார் வேணாலும் பால் கறக்கலாங்க. நல்ல ஒரு தெளிவான பசுங்க. ஒரு நாள் பால் அளவுன்னு பார்த்திங்கன்னா மூன்றரை லிட்டர் வருங்க. தெளிவான கிடரி கன்றுங்க. நல்ல கை கால் ஊக்கமான தரமான உடல் அமைப்போடு இருக்குங்க. என்றைக்குமே கிளி கொம்பு மின் முன் வளைவாக இருக்குங்க. இதோட கொம்பு பார்த்திங்கன்னா முன்னாடி வளைவாக இருக்கும். அந்த கொம்பு என்றைக்குமே பால் வர்க்கமாக இருக்கும். நல்ல பால் கறக்குங்க. அதனுடைய கொம்போட எடுத்துக்காட்டு, அந்த கொம்புக்கான அர்த்தம் வந்து நல்லா ஒரு பால் கறவை மாடாக வரும் அப்படிங்கிறது தாங்க அந்த கொம்போட அர்த்தம். நல்ல ஒரு தெளிவான உடல் அமைப்புங்க பசுவை பொறுத்த வரைக்குமே. அமைதியான குணத்தோடு நின்று பால் கொடுக்குங்க. நிறம்னு பார்த்திங்கன்னா மயிலை நிறங்க. பசு நல்லா முக அமைப்போட நல்ல திமிழ் அமைப்போட இருக்குங்க. பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.